ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடந்தது உங்களுக்கு தெரியும். 2023 அக்டோபர் 30ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மீனத்துக்குள்ளே ராகு போன அப்படிங்க. இப்போ அவர் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையில ஏறத்தாழ ஒரு 180 நாட்களுக்கு, ஜனவரி பிறந்ததுல இருந்து சொல்றேன் சரிங்களா, ஒரு 180 நாட்களுக்கு அவர் ரேவதி நட்சத்திரத்திலே பயணம் பெறுகின்ற ஒரு அமைப்புல இருக்காங்க ராகு, சரிங்களா. அப்படி இருக்கின்ற அந்த ராகுவின் அமைப்பினால் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், யோகங்களை பெறுகின்ற ராசிக்காரர்கள் யார், கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு. இந்த ராகு கொடுத்தாருன்னா பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, அந்தஸ்து ரீதியாக, வசதி ரீதியாக, குடும்ப ரீதியாக, சுகபோகங்கள் ரீதியாக உயரத்தை கொடுத்துருவார். கெடுத்தார் அப்படின்னா தரமட்டத்துக்கு கெடுப்பார், குடும்பத்தை கெடுப்பார், பொருளாதாரத்தை கெடுப்பார், அரசு தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பார், தேவையில்லாத தீங்கு செயல்களில் வச்சு குற்றவாளி ஆக்குவார், நோயாளி ஆக்குவார், கடுமையான கடன்காரன் ஆக்குவார், கெட்ட பெயரை வாங்கி கொடுப்பார், எல்லாவற்றையும் தருவார். அப்பேற்பட்ட அமைப்புகளில் நம்ம குறிப்பிட்ட ராசிக்காரங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்கோம் இந்த ராகுகேது பெயர்ச்சியில். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் அவர் அங்கே மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி இருக்குது, புரட்டாதி இருக்குது, ரேவதி இருக்குது. இப்போ ரேவதியில் போகிறார். இந்த ரேவதியில் போகும்போது இப்போ நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், ஜென்மத்தில் ராகு இருக்கிறது ஒரு மிக கடுமையான நிலைப்பாடு. அதனால் மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். கும்பத்துக்கு ஏற்கனவே சனி லக்னத்தில் அதாவது ராசிலேயே அமர்ந்து லக்னத்துக்கு 2ல குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கார், அது சிறப்பில்லை, அவங்க கவனமா இருக்கணும். சிம்மத்துக்கு 8ஆம் வீட்டுல அட்டமஸ்தானத்துல ராகு இருக்கார், அவங்க கவனமா இருக்கணும். கன்னிக்கு 7ஆம் வீட்டுல ராகு இருக்கார், அவங்களும் கவனமா இருக்கணும் இப்படின்னு நம்ம பேசியிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த 4 ராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். இப்போ இந்த 4 ராசி நேயர்கள்லையும் குறிப்பா எந்த நட்சத்திரக்காரங்க அடுத்த 6 மாசத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் ஜூன் மாசம் வரையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு சில நட்சத்திரங்களுக்கு கூடுதலான கெடுபலன்கள் நடக்கும். அப்ப எந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கணும், தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, ஆரோக்கிய ரீதியா, உறவுகள் ரீதியா எல்லாவற்றிலும் அகலக்கால் வைக்காம கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டு தெய்வ பலத்தை இறுக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத மட்டும் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரியான நட்சத்திரக்காரங்க யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசின்னு பார்த்தோம். இந்த சிம்மத்திலையும் கன்னிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உத்திர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரக்காரங்க, உத்திர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்ததா சித்திர நட்சத்திரத்தோட முதல் 2 பகுதி, சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கன்னி ராசியில் இருக்கு. இந்த நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். அப்படியே கும்பத்துக்கு போனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த பூரட்டாதி நட்சத்திரம், அதனை அடுத்ததா மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம், அதனை அடுத்ததா ரேவதி நட்சத்திரம்.
இவங்களும் கவனமா இருக்கணும். அதனை அடுத்ததாக கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அப்ப நீங்க பாத்துக்கிடுங்க, சிம்மம் மற்றும் கன்னியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திர நண்பர்கள், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாத நண்பர்கள், அதனை அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அவிட்டம் 1 2 கிடையாது, அது மகர ராசியில் இருக்கு, அது பாதிக்கப்படாது. அவிட்டம் 3 4ஆம் பாதத்து நண்பர்கள். அதனை அடுத்ததாக அதே கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி 4ஆம் பாதமும் எடுத்துக்கிடணும் நீங்க. அதுக்கப்புறம் மீனராசி ஃபுல்லா கவனமாக தான் இருக்கணும், சரிங்களா? உத்திரட்டாதி ரேவதி இந்த 2 நட்சத்திரக்காரங்களுமே கவனமாக தான் இருக்கணும், சரிங்களா? இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சற்று அளவுக்கு அதிகமான எதிர்மறையான பலன்கள் நடக்கும். இப்போ நீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவங்கெல்லாம் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம கவனமா இருந்துக்கிடணும். என்ன இருந்தாலும் இது கோச்சார பலன் 20% தான். உங்க சுய ஜாதகம் வலுத்துருச்சு, ரேஷன் கார்டு வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னா பெரிய அளவுல பயப்பட வேண்டாம். இருந்தாலும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருந்துக்கிறது நல்லது, சரிங்களா? ஆக இந்த நட்சத்திரக்காரர்கள் அடுத்த 6 மாத காலகட்டத்துக்கு கொஞ்சம் கவனமா நிதானமா எதை செய்தாலும் 1க்கு 2 முறை சிந்திச்சு உங்க வழிகாட்டிகளிடம், உங்களுடைய நலம் விரும்பிகளிடம், உங்களுக்கு ஆலோசனை சொல்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து அதன் பிறகு எதையும், குறிப்பா அந்த தொழில் விஷயங்கள்ல, உறவு விஷயங்கள்ல, திருமண விஷயங்கள்ல அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. இறைவன் கால பைரவ பெருமானையோ இல்லை நரசிம்ம பெருமானையோ தலையற்ற மனித தலையற்ற, சரிங்களா, தலையற்றல மனித தலையற்ற உக்ர தெய்வ வழிபாடுகளை இறுக பிடிச்சிங்க, அகலக்கால் வைக்காம இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை விட வழிபாட்டை விட அகலக்கால் வைக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, எல்லோருக்கும் உங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எளிமையாக கடந்து வருவதற்கு இறையருள் துணை புரிய நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.